நந்தினி, விசில் குக்கர்
விசில் குக்கர் வந்துச்சா? எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல, சாரி, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல பெரிய ஃபுட்பால் பிளேயர் நம்ம அம்மா தான். அம்மா, நேத்து நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னா அங்க டேங்க்ல ஒண்ணு போட்டு வந்தேன். என்ன போட்டு வந்தேன்?
என்ன போட்டல?
அம்மா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச இடம் பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து.
அம்மா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பிளேஸ் சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் சுவிட்சர்லாந்து.
எங்க ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
ஐயா, அப்படின்னா கோவா.
ஸ்பெல்லிங் கேட்காம பல்ட்டி அடிக்குது.
Stupid.
வாயில தான் பண்ண.
வாயில விடாத.
சோ அம்மா, தண்ணி ஊத்திச்சு, க்ளீன் பண்ணிடுறீங்களா?
பரவாயில்ல விடுமா. எப்படிம்மா ஊத்துச்சு?
இதோ இப்படி.